கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 27ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஊடகங்களில் அதிகமான சம்பவங்களை பார்ப்பதே சொத்துக்காக தகப்பன் பிள்ளைகளை கொல்வதும் பிள்ளைகள் தகப்பனை கொல்வதுமான செய்திகள்தான். இந்த நாட்களிலே பணம் சார்ந்த விஷயங்களிலே நம்முடைய மனது அதிகமாக ஈடுபாடாக இருக்கிறது. அந்த ஈடுபாடு நாளுக்கு நாள் என்ன செய்கிறது? பொறாமையாக, எரிச்சலாக, கோபமாக வெளியேறி பிறகு கொலை செய்யும் அளவிற்கு நம்மை தூண்டிவிடுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அது மற்றவர் முன்பாக ஒரு விளம்பரப்படுத்த வேண்டும் என்கிற நிலைக்கு நாம் வந்துவிட்டோம். அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்கிற காரணத்தினாலேயே ஒரு சாதாரண பொருளை கூட அதிக விலை கொண்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அது மட்டுமல்லாது எல்லா விஷயத்திலும் ஒப்பிட்டு பார்க்கிற அளவிற்கு நம்முடைய சிந்தை மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், விண்ணுலகில் சொத்துக்களை சேமித்து வையுங்கள். அப்படியானால் நாம் இந்த பூ உலகில் இருக்கும் வரை எந்தெந்த காரியங்களை நன்மையாக செய்கிறோமோ, கடவுளுக்கு விருப்பமான காரியங்களை செய்கிறோமோ, அந்த நன்மைகள் தான் சொத்துக்களாக விண்ணுலகில் நம் பெயரில் சேமிக்கப்படும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது, ஆறுதல் தேடுவோருக்கு ஆறுதல் சொல்வது, நோயுற்றவர்களை சந்தித்து அவர்களுக்காக ஜெபிப்பது, நம்மால் முடிந்த உதவிகளை சேவைகளை இந்த சமுதாயத்திற்காக செய்வது என்ற சிறு சிறு நன்மைகளை நாம் செய்தாலே போதும், கடவுள் அந்த எல்லா நன்மைகளையும் ஒவ்வொன்றாக சேகரித்து சொத்துக்களாக நம்முடைய பெயரில் விண்ணுலகில் சேமித்து வைப்பார். ஆகவே இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். இது நாள் வரை உலக பிரகாரமான சொத்துக்களை சேமிக்க வேண்டும் என்றே ஓடிக்கொண்டிருந்த நாம் இன்று முதல் ஒரு மாற்றத்தை கடவுளிடம் கேட்போம். நிச்சயமாகவே நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் இன்றே இப்பொழுதே பேச தொடங்குவார். நாம் இது நாள் வரை கடவுள் கொடுத்த வாய்ப்புகளை, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நன்மை செய்கிற வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தாமல் இருந்தோம் என்றால் அதற்காக நாம் மனமருந்தி மன்னிப்பு வேண்டி இன்று முதல் கடவுள் நமக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி விண்ணுலகில் இன்று முதல் சொத்துக்களை சேமிப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நன்மையானதை நமக்கு கொடுப்பார். நன்மையான காரியங்களை மற்றவர்களுக்கு செய்வதற்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் பூவுலகில் சொத்து சேர்ப்பதை விட விண்ணுலகில் சேமித்து வைக்க வேண்டும் என்கிற நோக்கிலே நாங்கள் செயல்பட எங்களை தாழ்த்தி உமது திரு பாதங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நன்மைகளை செய்வோம். கடவுளின் கரத்திலிருந்து ஆசீரை பெறுவோம். ஆமேன். God bless you.